அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து எட்டாம் வகுப்பு முழாண்டு பொதுத் தேர்வு தமிழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கொஸ்டின் பேப்பர் பார்க்குறோம். முதல் ரோமன் பாருங்கள், சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. முதல் கேள்வி, அறியாமையை நீக்கி அறிவை விளக்குவது. அதுக்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஆ, கல்வி. ரெண்டாவது கேள்வி, அயோத்திதாசர் நடத்திய இதழ், அதனோட இதழோட பேர் வந்து ஒரு பைசா தமிழன். மூன்றாவது கேள்வி, வறுமை வந்த காலத்தில் டேஸ் குறையாமல் வாழ வேண்டும், ஊக்கம் குறையாமல் வாழ வேண்டும். நாலு, பானை டேஸ் ஒரு சிறந்த கலையாகும். பானையை வந்து நம்ம செய்தல்னு சொல்லக்கூடாது, பானை வந்து வனைதல் அப்படின்னு சொல்லணும், கூடை முடைதல்னு சொல்லணும். அஞ்சாவது கேள்வி, சொற்களுக்கு இடையே வேற்றுமை உருபு மறைந்து வருவது, இதுக்கு பேர் வந்து உம்மை தொகை. எம்ஜிஆருக்கு அழியாத புகழை தேடி தந்த திட்டம் எதுனா மதிய உணவு திட்டம். அடுத்து நீங்கள் பார்க்குறது ஏழாவது கேள்வி, குணங்கள் கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத, குணங்கள் கூட்டல் எல்லாம் என்பதனை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆப்ஷன் இ, குணங்கள் எல்லாம். அடுத்து எட்டு, வெங்கரி என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதை பிரித்தோம்னா என்ன வரும்? வெம்மை கூட்டல் கரி, ஆப்ஷன் ஆ. உன்னுடன் நீயே டேஸ் கொள், உன்னுடன் நீயே கை குலுக்கிக்கொள், இது செய்யுள்ள வர ஒரு ஆப்ஷன். அடுத்து பத்து, ஆயுத எழுத்து பிறக்கும் இடம். ஆயுத எழுத்து எங்கு பிறக்கும்? தலையில். ரைட். அடுத்து ரெண்டாவது ரோமன் வந்து கோடிட்ட இடத்தை நிரப்புக. பதினோராவது கேள்வி என்ன இருக்குது பாருங்கள். அம்பேத்கர் நிறுவிய அம்பேத்கர் நிறுவிய அரசியல் கட்சியின் பெயர். அம்பேத்கருடைய கட்சி பேர் என்னன்னா அம்பேத்கர் சமாஜ் கட்சி. அம்பேத்கர் சமாஜ் கட்சி. ரைட். மாங்கனி நகரம் என்று அழைக்கப்படும் நகரம் எந்த ஊருக்கு வந்து மாங்கனி நகரம்னு பேர்?
நாமக்கல்.
சேலம்.
சிக்கன் தான் நாமக்கல்.
எழுத்துகளில் புல் எழுத்துகளில் புள்ளிகளில் ஏற்படும் குழப்பங்களை களைந்தவர் வந்து வீரமாமுனிவர். அடுத்து செவ்விந்தியர்கள் நிலத்தை டேஸ் மதித்தன மதிக்கின்றனர். செவ்விந்தியர்கள் வந்து நிலத்தை வந்து தங்களுடைய தாயாக மதிக்கின்றனர். புற உலக ஆராய்ச்சிக்கு டேஸ் கொழு கொம்பு போன்றது. உல புற உலக ஆராய்ச்சினாவே வந்து அறிவியல். சரிங்களா? அடுத்து அடுத்த ரோமன் பொறுத்துக. மூணாவது ரோமன் பொறுத்துக. பதினாறு கேள்வி இயற்கை ஓவியம். இயற்கை ஓவியம் வந்து பத்துப்பாட்டு, மரவேர் கெடுதல் விகாரம், வெண்பா செப்பலோசை, நிறை மேன்மை கேட்டிருக்காங்க. அடுத்து ரோமன் அடிமாறாமல் எழுதுக. இருபதாவது கேள்வி வந்து கற்றோருக்கு அப்படின்னு தொடங்குற கல்வி அழகே அழகு பாடல் கேட்டிருக்காங்க. அது இல்லைன்னா ஓடி வந்து கை குலுக்கு என தொடங்கும் பாடல் கேட்டிருக்காங்க. அடுத்து இருபத்தி ஒன்றில் நவில்தோறும் என தொடங்கும் திருக்குறளை எழுத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதான். அடுத்து அஞ்சாவது ரோமன் வந்து டூ மார்க் கொஷின், ஏதாவது அஞ்சு கொஷின் எழுதணும். பார்த்துக்கோங்க என்னென்ன கொஷின் கொடுத்துருக்காங்கன்னு. இருபத்தி ரெண்டு செய்யுளின் மரபை ஏன் மாற்றக்கூடாது? அம்பேத்கர் தம் பெயரை ஏன் மாற்றிக்கொண்டார்? கவலைகளை கவிஞர் எவ்வாறு உருவகப்படுத்துகிறார்? இருபத்தஞ்சாவது கேள்வி அயோத்திதாசரிடமிருந்து ஐந்து பண்புகள் எவை? இருபத்தி ஆறு மனிதனின் மனம் கலங்க காரணமாக அமைவது எது? இருபத்தி ஏழு சிறந்த ஆட்சியின் பண்பாக திருக்குறள் கூறுவது எது? இதில் ஏதாவது அஞ்சு கொஸ்டின் எழுதுனா போதும். ஓகேங்களா? அடுத்த ரோமன் வந்து சிக்ஸ்த்து ரோமன் எவையேனும் நான்கு வினாக்களுக்கு விடையளி. ஏதாவது நான்கு வினாக்களுக்கு விடையளித்தா போதும். இது வந்து நாலு ரெண்டு எட்டு மார்க்கு. இது இலக்கண கேள்விகள். வினைமுற்று என்றால் என்ன? இயல்பு புணர்ச்சி எடுத்துக்காட்டு விளக்குக. பா எத்தனை வகைப்படும்? அவை அவை. அடுத்து முப்ப முப்பத்தி மூணு என்ன? சரியான மரபு சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. கோழி என்ன பண்ணும்? கூவுமா கொக்கரிக்குமா? அடுத்து சோறு உண்ணா தின்னா. சோறு உண்டான். கோழி கொக்கரிக்கும், சேவல்லாம் கூவும். அடுத்து முப்பத்தி நாலு தமிழ் எண்களை எழுதுக. உலக வனவிலங்கு நாள் அக்டோபர் ஆறு. ஓகேங்களா? இதுக்கு தமிழ் எண்ணூறு எழுத சொல்கிறாங்க. அடுத்து உலக இயற்கை நீரழிவு தடுப்பு நாள் அக்டோபர் அஞ்சு, அதுக்கு வந்து தமிழ் எண்ணில் எழுத சொல்லியிருக்காங்க. அடுத்து முப்பத்தஞ்சு கோடிட்ட இடங்களை பொருத்தமான சொற்களால் நிரப்புக. சிறுமி தனதா தமதா தனது கையில் மலர்களை வைத்திருந்தாள். அடுத்து குழந்தைகள் குழந்தைகள் இது வந்து பலர்பால், ஐ மீன் அப்போ என்ன பண்ணுங்க? தம்மால் இயன்ற உதவிகளை பிறருக்கு செய்கின்றனர். அடுத்து வரும். அடுத்து பாருங்கள் ஏழாவது ரோமன். ஏழாவது ரோமன் வந்து எவையேனும் மூன்று வினாக்களுக்கு விடையளிக்க. இது மூணு மார்க் கேள்வி. பள்ளி குழந்தைகளுக்கு மருத்துவர் கூறும் அறிவுரை யாது? நீதிநெறி விளக்க பாடல் கூறும் கருத்துக்களை தொகுத்து எழுதுக. முப்பத்தெட்டாவது கேள்வி மூங்கிலால் செய்யப்படும் பொருள்கள் குறித்து எழுதுக. பூமி எப்போது பாதையாகும்? அரசியல் விடுதலை பற்றி அயோத்திதாசரின் கருத்துக்கள் யாவை? நாற்பத்தி ஒன்றாவது கேள்வி வந்து வேற்றுமை அணி என்றால் என்ன?
இந்த கேள்வியெல்லாம் வந்து நீங்கள் புக்கில் இல்லை கைடில் ரெஃபர் பண்ணிக்கோங்க. அடுத்து எட்டாவது ரோமன் வந்து என்ன இருக்குங்க? நாற்பத்தி ரெண்டாவது கேள்வி, நமக்கு இருக்க வேண்டிய பண்பு நலன்களாக நல்லந்துவனார் கூறும் விளக்கங்களை தொகுத்து எழுதுக. அப்படி இல்லைன்னா ஓடையின் பயன்களாக வாணிதாசன் கூறுவன யாவை? இது அஞ்சு மார்க் கொஷின், அஞ்சு கொஷின் நம்ம எழுதணும். இங்கே வந்து ஆப்ஷன் இது அல்லது அது கொடுத்துருப்பாங்க, அதுக்கேற்ற மாதிரி எழுதணும். அடுத்து நாற்பத்தி மூணாவது கேள்வி, புத்தகம் வாங்கி அனுப்புமாறு உறவினர் ஒருவருக்கு கடிதம் கூறுதுக அல்லது இன்னொரு கடிதம் இருப்பிடச் சான்று வேண்டி வட்டாட்சியருக்கு ஒரு விண்ணப்பம் எழுதுக. அவ்வளோதான். அடுத்து நாற்பத்தி நாலாவது கேள்வி பாருங்கள். இங்கே ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு சரியானது நம்ம எடுத்துடணும். இடி டேஸ் வந் மழை வந்தது. என்ன எழுதுங்க? இடி காட்டிலும் மழை வந்தது. மலர்விழி தேர்வில் அருவி மலையில் இருந்து விழுந்து. கோடிட்ட பொருத்தமான சொல் உறுப்புகளை இட்டு நிரப்புக. மலையில் இருந்து, இது இங்கே வரணும். இடிக்கு என்ன வரும்? இடி உடன், இது வந்து ஒன்று, இடி உடன். மலர்விழி தேர்வில் தேர்விற்காக, தேர்விற்காக இது ரெண்டு, தேர்விற்காக ரெண்டு. அருவி மலையில் இருந்து, இங்கே தப்பாக இருக்குது, இது மூணு. தேர்வி அருவி மலையில் இருந்து விழுந்தது. தமிழை டேஸ் சுவையான மொழி உண்டோ? தமிழை காட்டிலும் சுவையான மொழி உண்டோ? இப்போ கம்பேர் பண்ணுறோம். இது நாலாவதுக்கு பதில். யாழ் தமிழர் டேஸ் இசைக்கருவிகள் ஒன்று. யாழ் வந்து தமிழரின் இசைக்கருவிகள் ஒன்று இருக்கா? இல்லை தமிழர் உடைய. அப்போ இது வந்து அஞ்சாவது கேள்விக்கு ஆன பதில். ஓகே, அடுத்து பாருங்கள் நாற்பத்தஞ்சாவது கேள்வி என்ன கொடுத்துருக்காங்க? கதை நிகழ்வுக்கேற்ப சொற்றொடரை முறு முறையாக வரிசைப்படுத்துக. ஆமாங்க. ஸோ இந்த அஞ்சு லை அஞ்சு ஆறு லைன் இருக்குது, இதை படித்து பாருங்கள். இந்த ஆறு லைனை படிச்சுட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் என்ன பண்ணணும், வரிசைப்படுத்தி எழுதுங்க. அவ்வளோதான். அடுத்து நாற்பத்தாறு கீழ்கான படம் சார்ந்த சொற்களை எழுதுக. ஸோ இதில் படத்தை பார்த்து இந்த படத்துக்கு பொருத்தமான சொற்களையோ தொடர்களையோ எழுதுங்க. சொற்கள் தான் கேட்டிருக்காங்க, அதனால் சொற்கள் மட்டும் எழுதினாவே போதுமானது. ஸோ ஏதாவது அஞ்சு கேள்வி ஈஸியான செலக்ட் பண்ணி எழுதிங்கன்னா ஓகே. அடுத்து நம்ம பார்க்குறது கடைசி ரோமன், நைன்த் ரோமன் என்ன இருக்குது? அனைத்து வினாக்களுக்கும் விடையளி. இதில் வந்து பார்த்திங்கன்னா அல்லது கேள்வி கொடுத்துருப்பாங்க. இது அல்லது இது, மூணு கேள்வி, எட்டு மார்க் கேள்வி இது. தமிழர் மருத்துவத்தின் சிறப்புகளாக மருத்துவர் கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக அல்லது காப்பிய கல்வி குறித்து திருவிக்க கூறும் செய்திகளை தொகுத்து எழுதுக. திருக்குறளின் கருத்தை பின்பற்றி நடந்த சகாதேவன் கதையை சுருக்கி எழுதுக அல்லது பால்மணம் குழந்தை கிருஷ்ணாவின் பண்பு நலன்களை பற்றி தொகுத்து எழுதுக. நாற்பத்தொம்போது உழைப்பே உயர்வு என்ற தலைப்பில் கட்டுரை எழுதுக அல்லது நான் விரும்பும் கவிஞர் என்ற தலைப்பில் ஒரு கட்டுரை எழுத சொல்லியிருக்காங்க. அவ்வளோதாங்க. ஸோ இது ஃபுல்லாகவே கொஷின் பேப்பர் ஃபுல்லாகவே பார்த்துட்டிங்கன்னா ஈஸியாக வந்து நீங்கள் எக்ஸாமில் நல்ல மார்க் வாங்கிடலாம். ரைட், நல்லா இன்னொரு முறை பார்த்துக்கோங்க. ரைட், சிறப்பு. Thank you.